வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாவித்திரி அத்தை வந்துட்டு செம்பிளி குட்டிக்கு பில்லு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, மகிழாதர்னு கூட வந்துட்டு இருக்காங்க. அத்தை, என்னத்தை கள்ளிப்பழத்துக்கும் போயிட்டு பில்லும் கொண்டு வந்துட்டீங்களா அத்தை?
கண்டிப்பாக கொண்டு வந்து குழந்தைகளுக்கு தீனி வேணுமில்ல.
ஆமாம் அத்தை, வந்தது ஓட்டமே தான்.
வந்து சாப்பிட்டது ஓடுனேன்.
சரி அத்தை.
கொண்டு வந்தாச்சு.
சரி அத்தை.
இந்த போட்டோ நாளைக்கு வரைக்கும் தின்னுக்கு.
ஆமாம், தொந்தரவு இல்லை.
நாளைக்கு எதுக்கு பொண்ணாங்கண்ணி கிண்ணாங்கண்ணி கொண்டு வச்சுட்டு.
சரி அத்தை.
சாயந்தரம் ஒரு செம கொண்டு போட்டு.
சரி அத்தை, சரி அத்தை. சரி வாங்க அத்தை, குட்டிகளுக்கு போடலாம் வாங்க.
அப்புறம் காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் தான்.
இங்கே பாருங்க மக்களே, அத்தை கூப்பிட்டதுமே எப்படி ஓடியாடுறாங்கன்னு பாருங்க. பாருங்க, இதுதாங்க பழக்கம்ங்கிறது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க அத்தை, பாப்பாவும் பார்த்துட்டு இருக்காங்க பக்கத்தில் நின்றுட்டு. இங்கே பாருங்க அத்தை, எல்லாரும் வந்துட்டாங்க அத்தை.
பிள்ளைகள் வந்துருவாங்க.
ஆ, சரி அத்தை. ஆ.
வாங்கம்மா, வாங்க பாப்பு, தின்னு வாங்க.
இங்கே பாருங்க மக்களே. நல்லா வாங்க வாங்க, புவா சாப்பிடுங்க, வாங்க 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 வாங்க, புவா சாப்பிடுங்க. சூப்பர் அத்தை. அத்தை அருமை அத்தை. நீ கடைசிக்கு அத்தை, அத்தை கடைசிக்கு ஒரு 50 செம்பிளி ஆடு வாங்கி கரட்டல் மேய்ச்சினாவே பொழப்பு ஓட்டிக்கலாம் அத்தை.
என்ன பண்றது? அது ஒண்ணும் சிக்காம இருந்தது கைக்கு.
ஆ, அத்தை.
ஒரு 10 நாள் இல்லைன்னுங்கிற எங்க போய் நின்னாலும் வாசாமின்னு ஓடி வந்துடுறாங்க.
சரி அத்தை, சரி அத்தை. பாய் அத்தை.
பாய் சாமி.
பாய் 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 பாய்மா.